வியூகம்னா என்ன? ஏதோ ஒன்று இல்லை, அது இருக்கா மாதிரி நீங்கள் மக்கள்கிட்ட போய் சொல்ல போறீங்க, அதை கொண்டு போய் சேர்க்க போறீங்க, மக்கள் அதை நம்ப போறாங்க, நம்புற விதத்தில் நீங்கள் அதை கேம்பெயின் பண்ண போறீங்க, சொல்லி வாக்கு வாங்க போறீங்க. அப்படின்னா ஏதோ ஒரு கபட நாடகம், போலித்தனம் நீங்கள் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். ஒரு பக்கம் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துறீங்க, அப்போ தமிழை சனியன்னு சொல்ற பெரியார் ஒரு பக்கம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு தமிழ் மொழிக்காக உயிர் விட்ட தியாகிகளுக்கு அவர் வந்து திமுக பண்ணையார்த்தனம்னு விமர்சிக்கிறாரு. ஆனா அந்த கட்சி தான் பண்ணையார்த்தனத்தோட இருக்குதோன்னு நம்ம பார்வை வருது.
எந்த அடிப்படையில இப்ப ஸ்ட்ராட்டஜிகளை வைக்கிறதுனாலே பண்ணையார்த்தனம்னா நாம் தமிழர் கட்சி 21ல ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு வேலை செஞ்ச மாதிரி ஒரு தகவல்களை பேசப்படுது.
அது மட்டும் இல்லை, அது மட்டும் படிக்கிறவங்கள பாராட்டுறது, எங்கன்னா ஒரு கஷ்டம்னா போய் உதவி பண்றது, இது எல்லாமே உதவி தான். உங்களுக்கு அரசியல் கட்சியோட வேலை என்னன்னா உரிமையை கேட்கறது. கட்சியோட வேலை எப்படிங்க?
திமுகவை நோக்கி அந்த விமர்சனங்களை அவங்க வைக்கிறாங்க. பாசிச பாயாசம்னு அவங்க வார்த்தைகளை சொன்னா திமுகவை நோக்கி வரக்கூடிய பாஜக நோக்கி வைக்கிற விமர்சனம் தானே.
யாரும் எழுதுனாங்களே எங்க பாசிசம் இல்லை, ஏன் நான் பாசிசம் பாயாசம் சொல்ல முடியும் உங்களுக்கு? இவங்க திமுக என்ற பேரை கூட நீங்க சொல்ல பயந்தால், இல்லை வேற என்ன இஸ்லாமியர்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு அதை பற்றி பேசணுமா வேணாவா? இதெல்லாம் தான் நாங்கள் அரசியல். நான் பூத் கமிட்டி போடணும், யார் மூலமா காசு கொடுக்கணும், யார் யார் இந்தந்த வேலையை பார்த்துக்கிறான்றது கட்சி வேலைங்க. அப்ப இதெல்லாம் என்ன பார்க்குறோம்னா இவங்க இதே தான் அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலாம் ஆண்டு நிறைவு, ரெண்டாவது ஆண்டு தொடக்க நிகழ்வை பேசியிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் வந்து பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக முதல் விஷயம் வந்து எப்போ நம்மளை எதிர்ப்பாங்க, எப்போ நம்ம ஆதரிப்பாங்க அப்படிங்கிறதே இந்த அரசியலில் புரிஞ்சிக்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயங்களை பேசியிருப்பார். பலருடைய கருத்து என்ன, அது நாம் தமிழர் கட்சியை நோக்கிய விமர்சனம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் அவர்களுடைய ஒட்டுமொத்த பேச்சையும் குறிப்பாக அந்த முதல் விமர்சனம் உங்களை பற்றியதா?
சரியானதை பேசும்போது ஆதரிக்க போறாங்க, முரணானதை பேசும்போது எதிர்க்க போறாங்க, அவ்வளவுதான் அதுல கோட்பாடு. நாம ஏன் வந்து விஜய் அவர்களை எதிர்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டது? அவருடைய கோட்பாடு சித்தாந்தம் தமிழ் தேசியத்துக்கு நேராக நேர் எதிராக இருக்கிறதுனால தான் நம்ம அதை பேச வேண்டிய சூழல் வந்தது. இப்போ அண்ணனே கூட அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க, ஒரு பக்கம் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துறீங்க, மறுபக்கம் வந்து பெரியார் சிலை கொடுக்குறீங்க. அப்போ தமிழை சனியன்னு சொல்கிற பெரியார் ஒரு பக்கம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு தமிழ் மொழிக்காக உயிர் விட்ட தியாகிகளுக்கு எப்படி நீங்கள் ரெண்டுமே பண்ண முடியும்? முரண் இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, அது முரணாக இருக்குன்னு சொல்கிறாங்களா? இப்போ அதன் அடிப்படையில் தான் எதையுமே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த புள்ளியிலேருந்து பார்க்கும்பொழுது அது நீங்கள் எப்படி அப்படி சொல்கிறதா எடுத்துக்கிட்டால், ஏன்னா வேறு யார் ஆதரவு கொடுத்தா யார் எதிர்த்தான்னு எங்களுக்கு தெரியல. இப்போ அப்படி எடுத்துக்கிட்டால் நம்ம ஒருவேளை நாம் தமிழ் எடுத்துக்கிட்டாலும் இதுதான் நிலைப்பாடு. மற்றபடி நான் இதை தாண்டி என்ன பார்க்குறேன்னா, இந்த கமெண்ட்டை விட்டுடுங்க. ஒரு கட்சியாக, ஒரு சக கட்சியாக இங்கே தமிழ் நிலத்தில் மக்களுக்கு வந்து நலனுக்காக பாடுபடுற கட்சியாக சொல்லிக்கொண்டு வருகிற கட்சி ஒரு பண்ணையார்த்தனமாக இருக்கிறதுன்னு நான் பார்க்குறேன். அவர் வந்து திமுக பண்ணையார்த்தனம்னு விமர்சிக்கிறாரு. ஆனால் அந்த கட்சி தான் பண்ணையார்த்தனத்தோடு இருக்குதோன்னு நம்ம பார்வை வருது. அதோட அதன் அணுகுமுறை, அது இப்போது ஆட்களை வேலைக்கு வச்சுக்கிறது, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உட்பட அதெல்லாம் பண்ணையார்த்தனத்தோட அடையாளம்.
எந்த அடிப்படையில சொல்றீங்க?
ஏன்னா உங்களுக்கு எளிமையான கட்சிக்கு அது தேவைப்படாதுல்ல, அது மக்களோட எளிமையாக கலந்து போயிட முடியும். இன்னும் மக்கள்கிட்டயே அவர் அணுகலையே, வரவே இல்லையே. 2 ஆண்டுக்கு எத்தனை நிகழ்ச்சி மக்கள் நிகழ்ச்சி சொல்லுங்க? 2வது ஆண்டுக்கு வரந்தூர் எங்கே வந்து மக்கள் எங்கே பார்த்தாங்க சொல்லுங்க நீங்கள்?
பரந்தூர் வந்தது அதானே.
பரந்தூர் வந்தார், தூரமாக நின்று பேசினார். மக்களை இறங்கி ஒரு இடத்துல, அந்த பிரச்சனையுரிய இடத்துல, மக்கள் போராடுகிற இடத்துல போய் நின்று அவர் கேட்கவே இல்லையே. இன்னொன்று, ஒரு கட்சிக்கு ஓராண்டுக்கு ஒரு மக்கள் சந்திப்பு போதும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி சொன்னால் அது சரியான ஜனநாயகமாக இருக்குமா? அது இல்லை என்ற வருத்தத்தில் தான் அதான் சொல்கிறேன்.
கள்ளச்சாராய இறப்புக்கு போனார் தானே.
நீங்கள் அப்படி ஸ்ட்ரே எக்ஸ்ட்ராக்ட்னு வாங்க, எங்கேயோ இங்கொன்றுமா அங்கொன்றுமா சொல்கிறது சரியாக இருக்குமா நான் கேட்கிறேன். இப்போ போன முறை போன ஆண்டு எத்தனை நாள் அவர் சினிமாக்காக போனார்? குறைஞ்சது 40 கால் ஷீட்டு, 40 கால் ஷீட்டு ஒரு சினிமாவுக்கு. 40 நாள் சினிமாவுக்கு போகிறவரால் 4 நாள் ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு மக்கள் பிரச்சனைக்கு வர முடியலன்ற வருத்தத்தோடு தான் நான் பார்க்குறேன். நாம் தமிழர் கட்சி வந்து தவெகவை வந்து விமர்சிக்குது அப்படின்ற காரணத்துக்காக நான் சொல்கிறேன். அப்போ எப்படி இயங்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இயங்கவே இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன்.
இது இயங்கவே இல்லைங்கிறது இந்த ஒரு ஆண்டுகள்ல அவங்க ஒரு ஃபுட்டேஜ் போட்டு ஒரு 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 ஆவணப்படம் மாதிரி காட்டுறாங்க.
பெரிய
தமிழக வெற்றிக்கழகம் ஓராண்டுகள் என்னென்ன செயல்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க, ஆரம்பத்திலேருந்தே செஞ்சிருக்கிறாங்க, இந்த ஓராண்டு காலத்துல என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்களா சொல்றாங்க தானே.
இல்லைங்க, நீங்கள் ஓராண்டு இல்லை பல ஆண்டு செஞ்சு தான் அவங்க தொகுத்து போடுறாங்க. இன்னொன்று, இது என்ஜிஓ ஆக்டிவிட்டியா பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியா? ஒரு சமூக நல இயக்கம் போல் செயல்படுறதுக்கும் ஒரு அரசியல் கட்சிக்கும் வித்தியாசம் இருக்குங்க. எப்பயுமே நீங்கள் என்ஜிஓ பாலிட்டிக்ஸ் அல்லது சமூக நல இயக்கத்தோட வேலை என்னன்னா, படிக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுறது, படிக்கிறவங்கள பாராட்டுறது, எங்கன்னா ஒரு கஷ்டம்னா போய் உதவி பண்ணுறது, இது எல்லாமே உதவி தான். உங்களுக்கு அரசியல் கட்சியோட வேலை என்னன்னா உரிமையை கேட்கறது. எது மக்களுக்கு கிடைக்கணுமோ, எது சட்டப்படி அவர்களுக்கான எல்லா தகுதியும் இருக்குதோ, பெறுவதற்கான எல்லா உரிமையும் இருக்குதோ, அதை யார் யாரெல்லாம் செய்ய மறுக்கிறாங்களோ அந்த அந்த கேள்வி கேட்பதுதான் ஒரு அரசியல் கட்சியோட வேலை. நீங்க திமுகனே வைக்கலையே, நீங்க எப்படி இப்படி பேசுறீங்க?
திமுகவை நோக்கி அந்த விமர்சனங்களை அவங்க வைக்கிறாங்க.
திமுக என்று எங்க சொல்றாங்க? கெட் அவுட்னு எழுதியிருக்காங்களே, யார் எழுதுறாங்களே?
இல்ல, பாசிச பாயாசம்னு அவங்க வார்த்தைகளை சொன்னா திமுக நோக்கி வரக்கூடிய பாஜக நோக்கி வைக்கிற விமர்சனம் தானே.
எங்க பாசிசம் இல்லை, ஏன் நான் பாசிசம் பாயாசம் சொல்ல முடிஞ்சவங்களுக்கு திமுக சொல்றது என்ன சிரமம்னு கேட்கிறேன். அது உங்களுடைய தைரியத்தை, உங்களோட ஆளுமையை கேள்விக்குறி ஆக்கலையான்னு நான் கேட்கிறேன். இது என்ன இன்னும் இது வேகமாக கூட என்னால் விமர்சிக்க முடியும். எனக்கு நான் ஏன் அப்படி வேகமாக விமர்சிக்கலைன்னு கேட்டிங்கன்னா, அது நான் இன்னொரு மாற்றுக் கட்சியில் இருக்கிறனால அப்படி சொல்கிறன்ற கேள்வி பார்வை வந்துடுறதுக்காக தான் அவ்வளோ கடுமையாக நான் அதை விமர்சிக்கல. ஆனால் ஒரு நீங்கள் எந்த கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ண வந்திருக்கீங்க? திமுக பாஜக சொல்லிட்டீங்க நீங்கள் அதிமுக காங்கிரஸ் மேலே உங்களுக்கு பெரிய இல்லைன்னு சொல்றீங்க. நான் அதன் அடிப்படையிலேயே கூட புரிஞ்சுக்கிறேன். அவர் அப்படிதான் சந்தர்ப்பத்துக்காக அவர் வச்சிருக்காரு, ஒரு பிளே ஏரியா, ஒரு பஃபர் வச்சிருக்காரு. அது அதிமுகவுடைய காங்கிரஸோடைய என்னைக்கு வேணா போய்க்கலாம்.
இல்லை, இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நேற்று ஆதவ அர்ஜுனோடைய பேச்சுல அடுத்த 62 வாரங்களுக்கு எதிர்கட்சியாக தமிழக வெற்றி கழகம் செயல்படும் அப்படின்னு சொல்றது மூலியமா இப்போ எதிர்கட்சி அப்படின்னா அதிமுக இடத்துக்கு தான் வரணும்னு தானே அவங்க நினைக்கிறாங்க. அப்போ
இல்லை, அதுக்காக செய்யணும் இல்லைன்ற அதான் கேட்குறேன். இப்போ அதிமுக திமுக என்று விமர்சனம் செய்யாமல் இருக்குமான்னு நான் கேட்கிறேன். இவங்க திமுக என்ற பேரை கூட நீங்கள் சொல்ல பயந்தால் தொடர் விமர்சனங்கள் எப்படி வைப்பீங்க? திமுக செய்கிற அரசு செய்கிற தவறுகளை எப்படி தட்டி கேட்பீங்க? அதெல்லாம் கேட்கல. கெட் அவுட் எழுதுறீங்கல்ல, கெட் அவுட் டிஎம்கே எழுதுங்க, கெட் அவுட் ஸ்டாலின் எழுதுங்க, கெட் அவுட் ஸ்டாலின் அண்டு மோடின்னு எழுதுங்க, கெட் அவுட் டிஎம்கே அண்டு பிஜேபின்னு எழுதுங்க. ஏன் எழுத முடியல? அதே பேர தானே, இன்னொரு 2-3 கோடு தானே. அது ஏன் உங்களுக்கு அந்த பயம் வருது? அப்போ நீங்கள் அவ்வளோ பயமாக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி அரசியல் பண்ண முடியும்னு என்னோட பார்வையாளர் என்னோட கேள்வி. அப்போ அதில் பெரிய ஆளுமை இல்லை. இவ்வளோ பயத்தோட இல்லை யாருக்கும் வலிக்கக்கூடாதுன்னு எப்படி அரசியல் பண்ணணும்? அரசியலேன்றது நீங்கள் அதை நேருக்கு நேராக கேள்வி கேட்கறது. கேள்வி கேட்டாலே அசைந்து கொடுக்காத அரசுகள் அமைப்புகள் தான் இங்கே இருக்குது. நீங்கள் அப்படிப்பட்டவங்களுக்கு மென்மையாக அப்படி மயில் இறகால வருடி கொடுத்து நீங்கள் அரசியல் பண்ண முடியுமா? அப்போ அதுக்குள்ள ஒன்று ஒரு சந்தர்ப்பவாதம், இன்னொன்று ஒரு அச்சம், இது ரெண்டும் இருக்கிறத நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் பேசும்போது பண்ணையார்த்தனம் அப்படின்னு சொன்னீங்க.
சந்தர்ப்பம்
இப்போ ஸ்ட்ராட்டஜிகளை வைக்கிறதுனாலே பண்ணையார்த்தனம்னா நாம் தமிழர் கட்சி 21ல ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு வேலை செஞ்ச மாதிரி ஒரு தகவல்களை பேசப்படுது.
அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, வைக்கவே இல்லை. பல பேர் எங்ககிட்ட அறிவுரை எங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நாங்கள் பணம் கொடுத்து இது எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்ளலாம், என்ன அஜெண்டாவாக இருக்கணும், என்ன வந்து டேக்லைன் வைக்கணும், இதெல்லாம் கேட்டால் தான் இது. அவங்க நாங்கள் வந்து அரசியலை பயணப்பட்டு இருக்கும்போது இல்லைங்க நீங்கள் இதெல்லாம் பேசுகிறீங்க, கூட இதை கூட பேசணும் நல்லா இருக்கணும் சாதாரணமாக ஒரு பேச்சு பேசும்பொழுது அப்படி சொல்லியிருந்தால் அது அறிவுரை. ஒரு அறிவுரை இல்லை, அப்படி நாள்தோறும் பல அறிவுரைகள் வருது. இது பண்ணலாமா, நம்ம இந்த பேசாமல் விட்டுட்டோமே, இதை பேசுங்களேன். எங்கள் கட்சிக்கார பிள்ளைங்கன்னு இல்லை, வெளியிலேருந்து பல பல ஆளுமைகள் நீங்கள் இதை பேசுங்க. இப்போது சமீபமாக நடந்த பிரச்சனை அப்போ நீங்கள் ஆசிரியர் பிரச்சனை நீங்கள் பேசுங்க, இதுக்கான தரவுகள் தரணும். என்கிட்ட ஒரு மருத்துவர், சார் மருத்துவர்களுக்கு இந்தந்த குறை இருக்குது சார், இதெல்லாம் அவங்க தரல சார், ஸ்டாலின் இதை வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, இதை கொடுக்கல சார், இந்த பர்டிகுலராக அந்த வாக்குறுதி என்ன சொல்லி இந்த அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் இந்த வாக்குறுதி சொல்லியிருக்காங்க சார், இதை நிறைவேற்றல சார், அது நீங்கள் எங்களுக்காக பேசுங்க சார்னு பேசுகிறாங்க. அதை நாங்கள் பேசுகிறோம். பேசும்போது அது வெளிச்சத்துக்கு வருது, அது பேசு பொருளாகுது. அப்போ இது அட்வைஸா, டிமாண்டா, ஸ்ட்ராட்டஜியா? இப்போ நாங்கள் இப்போ ஒரு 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 கட்சியோடைய பணி என்ன, வேலை என்ன அப்படின்னா மக்கள் குரலாக ஒலிக்கிறது. மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் சிக்கல் வருதோ அது ஒலிக்கிறது. மக்கள் எங்கெங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்காக நிற்பது, அவர்களுக்காக குரல் கொடுப்பது, இதுதான் தேவையாக இருக்குது. அப்போ எங்கெங்கெல்லாம் இங்கெல்லாம் நிற்கிறாங்க, நீங்கள் இந்த பிரச்சனையை பேசுனீங்க, எங்கள் கவனத்தில் பேசிக்கிடுச்சு, நீங்கள் இந்த பிரச்சனையை பேசுனீங்க, நீங்கள் அந்த பிரச்சனையை பேசுங்க, நீங்கள் வேங்க வயலில் பேசுனீங்க, ஒரு தாழ்த்தப்பட்ட தம்பி புல்லட் ஓட்டுறதா கையை வெட்டிட்டாங்க, அதை நீங்கள் சரியாக பேசலை, அதை பேசுங்கன்னு ஒருத்தர் சொல்லுவாருன்னா அதை நம்ம ஆமாம் சரிதாங்க நீங்கள் சொல்கிறதுன்னு கேட்டுப்போம்னா அது வந்து ஸ்ட்ராட்டஜி கிடையாது, அது இன்ஃபர்மேஷன் ஆர் அது ஒரு டிஸ்கஷன் ஆர் அட்வைஸ். அப்படி சாதாரண தரவு உட்காந்துன்னு மாதம் பூரா இல்லை போகிற போக்கில் அப்படி எல்லாருமே பேசுவது உண்டு.
ம்.
ஏன் சில சமயம் சில சில கட்சி வேறு மாற்று கட்சி ஆளுமைகள் கூட பேசுவது உண்டு
இப்போ பிரசாந்த் கிஷோர் பேசும்போது 2026 விஜய் அவர்கள் மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, விஜய் தவெக வெற்றி பெறும், நான் தமிழில் வந்து உரையாற்றுவேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஒரு முன்னாள் முதல்வருக்கு உதவியாக இருந்தவர், பிரதமருக்கு வேலை செஞ்சவர். இப்போ தமிழ்நாட்டு ஏதோ ஒரு பல்சு விஜய்க்கு ஆதரவாக இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கலாமா?
அப்படின்ற தரவை நீங்கள் எங்கேயுமே கொடுக்கல, அவர் கொடுக்கல. அப்படின்ற ஒரு தரவு எடுக்கப்பட்டதாகவோ அல்ல அது மாதிரி ஒரு கருத்தாய்வு செய்யப்பட்டதாகவோ சாம்பிள்ஸ் எடுக்கப்பட்டதாகவோ ஒன்றும் இல்லை. அப்புறம் எப்படி அவர் சொல்ல முடியும்? இன்னொன்று, அவர் அந்த அந்த நேர்வில் அந்த நிகழ்வில் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லை, இன்னொரு கட்சியோட தலைவர். அதனால தான் அவர் கெட் அவுட் அந்த வாசகத்தை கூட கையெழுத்து போட மறுத்துட்டார். ஏன்னா அந்த கட்சி நிலைப்பாட்டை நான் எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அந்த கட்சியோட நான் அலையன்ஸில் இல்லை, கூட்டில் இல்லை. அப்போ நான் ஏன் அந்த கட்சிக்கான அந்த அந்த அஜெண்டாவில் நான் கையெழுத்து பண்ணணும்?
ம்.
ஒருவேளை நாளைக்கு அது கெட் அவுட் மோடி அப்படின்றதுக்காக கேள்வி வந்துச்சுன்னா அதற்கு அவர் பதில் சொல்ல கடமைப்பட்டவர். எங்கே? பீகாரில் பதில் சொல்ல கடமை. அதை நம்ம ஒட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறார். ஒருவேளை ஸ்டாலினுக்கு கெட் அவுட் ஸ்டாலின் ஒரு கையெழுத்து போடுறாருன்னு வச்சுங்களேன், இந்த ஸ்டாலினுக்கு தானே நீங்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடி உட்கார வைக்கிறதுக்கு நீங்கள் பாடுபட்டீங்க, வேலை செஞ்சீங்கன்ற கேள்வியோடு சேர்ந்து வரும். அப்போ அந்த நலன்களை கெடுதல்களை அவர் பெற்றுக்கொள்ள விரும்பலை. அவர் ஒரு கெஸ்ட்டாக வந்தார், நின்றுட்டு போனார். கெஸ்ட்டாக வந்தவர் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தவர் எந்த அமைப்பை நம்மளை அழைச்சிருக்காங்களோ அந்த அமைப்பை சேர்ந்தவர்களோ அந்த அமைப்பை புகழ்ந்து பேசுவாரா, இல்லை இது வராதுன்னு பேசுவாரா? அது ஒரு அடிப்படை மேடை நாகரிகம், ஒரு சம்பிரதாயம்.
ம். இல்லை ஒரு இல்லை மேடை நாகரிகம் இவர் பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் வெறும் சாதாரண நபராக மட்டும் பார்க்க முடியாது. ஒரு ஸ்டேஜில் வியூகராகவும் இருக்கிறாரு, பல முதல்வர்கள் வெற்றி பெறுவதற்கு காரணமாகவும் இருந்தார் அப்படின்னு தானே சொல்லப்படுது. அப்போ அதுலேருந்து தானே அந்த வியூ பார்க்கணும்.
அப்படி அப்படி ஏங்க அப்படி நீங்கள் சொல்கிறது அப்படித்தான் காரணம்னா, அவர் எங்கெங்கெல்லாம் வியூக வகுப்பாளராக இருந்தாரோ எல்லா இடத்துலையும் அவங்க ஜெயிச்சிருக்கணும்.
ம்.
அப்படி எல்லா இடத்துலையும் ஜெயிக்கலையே, சில நேரம் ஜெயிக்கிற பக்கம் இருந்திருக்காரு. அப்படிதான் அதை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். வியூகம் என்று நீங்கள் சொல்றதே தவறு. அடிப்படையில் ஜனநாயகத்தில் ஜனநாயக கூறுகளுக்கும் பண்புகளுக்கும் வியூகம் என்பது எதிரானது. அப்போ வியூகம்னா என்ன? ஏதோ ஒன்று இல்லை, அது இருக்கா மாதிரி நீங்கள் மக்கள்கிட்ட போய் சொல்ல போறீங்க, அதை கொண்டு போய் சேர்க்க போறீங்க, மக்கள் அதை நம்ப போகிறாங்க, நம்புற விதத்தில் நீங்கள் அதை கேம்பெயின் பண்ண போறீங்க, சொல்லி வாக்கு வாங்க போறீங்க.
ம்.
அப்படின்னா ஏதோ ஒரு கபட நாடகம், போலித்தனம் நீங்கள் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். அப்படி நீங்கள் பண்ண போறீங்கன்னா அது எப்படி ஜனநாயகத்துக்கு சரியாக இருக்கும்?
ம்.
இல்லை இதுதான் இருக்கு அப்படின்னா இருக்கிறது மக்களுக்கு தெரியுமே. அது தலைவன் சொல்ல முடியாத இன்னொரு வேலைக்கு வர ஆள், கூலி ஆள், இல்லை நீங்கள் வச்சு ஏற்படுற ஆளுகள் சொல்லிட முடியும்.
ம்.
அப்போ அதை செய்ய முடியாது.
ம்.
இப்போ நீங்கள் இப்படி கூட சொல்ல முடியும்.
ம்.
ஏன் பண்ணையாத்தனம் சொல்கிறேன், இப்போ இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒளிபரப்பாகுதுல்ல தொலைக்காட்சிகளை, இதெல்லாம் வந்து தானாக முன் வந்து எல்லா தொலைக்காட்சிகளும் ஒளிபரப்புது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ உங்களுக்கு ஊடகத்தில் இருக்கிற நுட்பம் தெரியலைன்னு அர்த்தம்.
ம்.
நீங்கள் ஒரு செய்தியை ஒரு துண்டு செய்தியாக ஒளிபரப்புவாங்க, ஒரு 5 நிமிட நிகழ்ச்சியாக ஒளிபரப்புவாங்க. ஆனால் ஒரு கட்சி நிகழ்ச்சியை முழு நேரம் ஒளிபரப்புறாங்கனாலே அதற்கே அதற்கான தொகை கொடுக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம்.
இல்லை, இப்போ விஜய் அவர்களுக்கு ஒரு ஊடக ஃப்ரேம் இருக்கு,
அவருக்கு இல்லை
விஜய் அவர்களுக்கு ஒரு திரையில ஒரு மிக பிரபலமானவராக இருந்திருக்காரு, ஒரு மார்க்கெட் வேல்யூ விட்டு வந்தவராக இருக்கிறாரு. இப்போ நார்மலா விஜய் அவர்கள் ஒரு அட்டென்ஷன் ஸ்டிக் இருக்க தானே செய்யும், அதுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் கற்பிக்கணுமா?
இல்லை அப்படி இல்லை நான் சொல்ல வரேன். அப்படி இருக்குன்னா காட்டுவாங்க. ஒரு 15 நிமிஷம் தொகுத்து நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு காட்டுவாங்க. இல்லை ஒரு அரை மணி நேரம் கூட ஒரு ஆர்டிக்கலாக அதை காட்டுவாங்க என்ன நடந்ததுன்னு. ஆனால் அங்கே போனது, கதவு திறந்தது, உள்ளே போகிறது, இப்போ செய்திகள் நாங்களும் நம்ம பல வருஷம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, பல வருஷமாக பார்க்குறீங்க. வந்தது, அவர் வீட்டிலேருந்து கிளம்புறதுலாம் அப்படிலாம் காட்ட மாட்டாங்க.
இல்ல, இப்போ ஊடகம் அங்க அந்த நிகழ்வுலயே ஆதவ் அர்ஜுனா பேசும்போது ஊடகங்கள் திமுகவின் பக்கம் இருக்குது, அவங்க நெரேட்டிவ் செட் பண்றாங்க அப்படின்ற கோணத்துல தான் அவர் சொல்றாரு.
இல்லை, அவங்க ஊடகங்கள் திமுகவின் பக்கம் இருக்கிறதுன்றது உண்மைதான். ஆனால் இது பர்ச்சேஸ்டுன்னு நான் சொல்கிறேன், இதை டைம் பர்ச்சேஸ்டுன்னு நான் சொல்கிறேன். இந்த ஒளிபரப்புகள்ல இதற்கெல்லாம் வந்து பணம், இதெல்லாமே வந்து விளம்பரப்படுத்தி கொள்வதே வந்து அந்த பண்ணையார்த்தனத்தினோட அடையாளம் நான் சொல்கிறேன். திமுக வந்து தன்னோட ஆளுமை பலத்தை, ஆட்சி பலத்தை, கட்சி பலத்தை பயன்படுத்தி மீடியாக்களை தன் கையில் வைத்திருக்கிறதுன்றது உண்மைதான். அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அதை செய்யறதுக்கு உதவி பண்ணவர் தானே ஆதவ் அர்ஜுன். நம்ம அதை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? அதை 21 அதை பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து செய்தவர் தானே ஆதவ் அர்ஜுன்.
இல்ல, இன்னொரு விஷயம் பிரசாந்த் கிஷோர்
அப்போ அப்படி இல்லைன்னு அந்த நுட்பமும் அவருக்கு தெரியும். அந்த உதவிகளெல்லாம் தாவேக்காக அவர் கொடுத்துருக்காருன்னு நான் பார்க்குறேன். இப்போ இந்த ஊடகம், இந்த மீடியா கவரேஜ் இருக்குல்ல, இதெல்லாம் கூட அவரோட அறிவுரையின் பேரில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் பார்க்குறேன். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க கொடுக்கலன்னு அதெல்லாம் என் கேள்வி இல்லை. பண்ணையார்த்தனம் கேட்டீங்கல்ல, அதுக்குள்ளே அது அடக்கம்னு கேட்க.
இப்போ இன்னொரு விஷயம், பிரசாந்த் கிஷோர் பேசும்போது சிசிடி அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு. தமிழ்நாட்டில் மிக மோசமான நிலைக்கு இது கொண்டு போயிருக்காங்க, கரப்ஷன், கம்யூனல், அது போல இந்த விஷயங்களை சொல்றாரு. தமிழ்நாட்டில் இந்த ஊழல் எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறதா தவெக கையில் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஊழல் எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எடுபடுமா?
ஊழல் எதிர்ப்பு அரசியலும் ஒரு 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 பொருள் தான். நீங்கள் ஒரு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வெங்காயத்தோட தான் ஒப்பிட்டுக்கணும். வெங்காயம் என்பது என்ன அப்படின்னா ஒரு லேயரா அப்படின்னா ஒரு லேயர் இல்லை. ஆனால் ஒரு லேயர் இல்லாமல் வெங்காயமானா இல்லை, அது ஒரு லேயரும் சேர்ந்து தான் வெங்காயம். நீங்கள் உரிச்சிக்கிட்டே வந்தால் உள்ள ஒன்றும் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஒன்று ஒன்றுமே சேர்ந்து தான் ஒரு முழு காரணமாக அதில் விளங்கும். அப்போ அதில் ஊழல் எதிர்ப்பும் ஒரு காரணம். ஆனால் வெறுமனே ஊழல் எதிர்ப்பு மட்டும்தான் அதுக்கு காரணமாக இருக்குமான்னு அப்படி இருக்காது. இன்னொன்று, விஜய் அவர்கள் எப்படி ஊழல் எதிர்ப்பை பேசிட முடியும் நான் கேட்கிறேன். அவர் திமுகவை தனது அரசியல் எதிரின்றார். அப்படின்னா திமுகவோட கொள்கையோட அவர் ஒத்து போறாருன்னு அர்த்தம். பாஜகவை தனது கொள்கை எதிரின்றார். அப்போ நான் அந்த அந்த மத கோட்பாட்டு இதுபடி போகிறத அல்லது மதவாதம் பேசுகிற கட்சியை நான் ஏற்கலன்னு அர்த்தம். அப்போ காங்கிரஸ் அவர் ஏற்கிறோன்னு அர்த்தம். அப்போ அதிமுக அவர் ஏற்கிறாருன்னு அர்த்தம். அதிமுகவும் காங்கிரஸும் ஊழல் இல்லாத கட்சிகளா?
நாளைக்கு அது கூட சேருவாருன்னா
இல்ல, இன்னைக்கு ஆளுங்கட்சி இருக்கிறது திமுக தானே, அப்ப அவங்களோட அட்ரஸ் அதை நோக்கி தானே இருக்கும்.
இல்லையா? நாளைக்கு அவங்க ஊழல் ஆளுங்கட்சி அமரும்போது அந்த ஊழலை செய்வார்களா மாட்டார்களா? அதிமுக இல்லை, இதுக்கு முன்னதாக அதிமுக ஊழலே செய்யலை, அதனால் நான் அதை ஆமோதிக்கிறேன்னு சொல்ல போறாரா? காங்கிரஸ் ஊழலே செய்யலை, அதனால் நான் காங்கிரஸோடு போவேன் என்று சொல்லுகிறாரா?
இல்ல, இப்போ ஒரு கட்சிங்கும் போது ஒரு தேர்தலை வெற்றி பெறணும் அப்படிங்கிறத ஒரு கட்சியுடைய நோக்கமாக இருக்கும்.
இல்லை, ஊழல்
அவங்க நடைமுறைக்கு செய்யக்கூடிய சமரசத்தை கொள்கையோட நம்ம சேர்த்து பார்க்கணுமா?
இல்லை, உறுதியாக பார்க்கணும். நீங்கள் யாரோட சேர்ந்துட்டு நீங்கள் ஊழலை எதிர்க்க போறீங்கன்னு கேட்குறீங்க. நீங்கள் குடியை நிறுத்துறதுக்கு சாராயம் காய்ச்சி போனோடு எப்படி நீங்கள் சேர முடியும்? அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் காய்ச்சுவாருங்க, அவர் பணத்தை நாங்கள் வாங்குவோங்க, நாங்கள் வந்து அதுலேயே ஒரு ஸ்கீம் ரெடி பண்ணி சாராயம் குடிக்கிறவங்கள போய் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவோங்க, நீங்கள் குடிக்காதீங்க குடிக்காதீங்க அப்படின்னு பண்ணுவோங்க. அதுக்கான காசை சாராயம் காய்ச்சவர் கொடுப்பாருன்னா நடக்குமா நடக்காதா?
இல்ல, நான் அதிகாரத்துக்குள்ள வந்துட்டா, இல்ல நான் அதிகாரத்துக்கு தனியா வர முடியாது, ஒரு கூட்டணிகள் வச்சுதான் நான் வர முடியும். இப்படி கூட்டணி வச்சு கொண்டு வரது மூலியமா அதிகாரத்தின் மூலமா நான் மக்களுக்கான விஷயங்களை செய்ய முடியும்.
நீங்கள் தனியாக அதிகாரத்துக்கு வர முடியாது, கூட்டணி தான் அதிகாரத்துக்கு வர முடியும்னாலே அந்த நிமிடமே அவங்க உங்களை கட்டுப்படுத்துவாங்களே நான் சொல்கிறேன். உங்களை யார் கொண்டு வந்தார்களோ, அதிகாரத்துக்கு வர உதவி செய்தார்களோ, அவங்க உங்கள் காலை பிடிச்சி இழுப்பாங்க, உங்கள் கையை கட்டுவாங்கன்றது தான் யதார்த்தமாக இருக்கும்.
இல்ல, இப்போ நாம் தமிழர் கட்சி தனிச்சு பயணிக்கிறாங்க. இப்போ 8% அளவுக்கு வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தலில். இப்போ அப்படி இருக்கும்போது இது மெல்ல மெல்ல போறதை விட ஒரு நேரடியாக அதிகாரத்துக்கு வந்துட்டா நான் நினைக்கிறத செய்ய முடியும் தானே?
நேரடியாக வர முடியாதுன்னு நான் சொல்கிறேன். இன்னைக்கு அரசியல் சூழ்நிலையோ அல்லது அவர்களுடைய கட்சி பலமோ இது வரைக்கும் நிரூபிக்கப்படலை. எல்லோரும் சொல்வது போல பூஜ்ஜியம்னு சொல்கிறாங்க.
ம்
நான் அதை கூட அப்படி சொல்ல விருப்பப்படலை. ஏன்னா ஒரு ஜனநாயகத்தில் ஒரு வரணும்னு நினைக்கிற ஒரு கட்சியை நம்ம இழிவுபடுத்த வேண்டிய தேவையோ இல்லை குறை மதிப்பீடு செய்ய வேண்டிய தேவையோ எனக்கு இல்லை. ஜனநாயகத்தில் எல்லோருக்கும் உரிய மரியாதை கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் காட்டாதவரை எப்படி இத்தனை விழுக்காடுன்னு சொல்ல முடியும்? போன தடவை பிரசாந்த் கிஷோர் சொன்னார், 15 விழுக்காடு இருக்குது, 20 விழுக்காடு இருக்குன்னா பேசப்பட்டது. இவ்வளோ விஷயம் பேசினார்ல பிரசாந்த் கிஷோர் இன்றைக்கு நேற்று கூட்டத்தில். ஏன் ஆமாம் இது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு 20 விழுக்காடு இருக்குன்னு ஏன் அந்த மேடையில் பேசலை? நீங்கள் சொல்கிற அதே நம்பத்துக்கு அதே நீங்கள் சொல்கிற அதே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பேசியிருக்கணும்ல, ஏன் பேசலை?
ம் ம் ம்
அப்போ அப்படி தரவு இல்லை, அது உண்மைக்கு முரண், அது பொய்யானது. இப்போ நான் சொல்கிறேன், இந்த பண்ணையார் தந்திரம் இதெல்லாம் அடக்கம், இதெல்லாம் அவங்க உண்டு பண்ணுறாங்க.
ம் ம்
இவர்கள் வந்து திமுகவை பண்ணையார்த்தனம் என்று சொல்வது தான் எனக்கு இதுவாக இருக்குது. மக்களை சந்திக்கவே மாட்டீங்க, தூரமாகவே இருப்பீங்கன்றது பண்ணையார்த்தனத்தோட அடையாளம். தவெகவில் ஒரு சரியான ஆளுமையோ இல்லை ஒரு தெளிவான பார்வையோ மக்களை நோக்கிய நகர்வோ எதுவுமே இல்லை. எல்லாரும் இன்னொரு திராவிட கட்சி மாதிரி அவர் தலைவர் புகழ் தான் இருக்காங்களே தவிர, இந்த ஒரு ஆண்டு நடந்தது, ரெண்டாவது ஆண்டில் நம்ம காலை வைக்கிறோம். இந்த ஓராண்டில் இந்தந்த பணிகள் செஞ்சோம், இத்தனை போராட்டம் கலந்துக்கிட்டோம், இத்தனை மக்களை இத்தனை முறை மக்களை சந்தித்தோம், நாம இத்தனை முறை மக்களை தொண்டர்கள் இத்தனை முறை சந்தித்தோம், பொறுப்பாளர்கள் இத்தனை முறை சந்தித்தோம்.
இல்ல, அதான் ஒரு வியூகம் இன்னொரு 3 மாதத்துக்குள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் 10 பேரை கொண்டு வரணும், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மாநாடு அறிவிப்போம் அப்படின்றதெல்லாம் அது அடுத்த கட்ட இடத்துதுன்னு.
எதுவுமே இல்லை. ஒரு ரோட் அமைப்பே இல்லையே. நீங்க தேர்தலை எப்படி வேலை செஞ்சு ஓட்டு வாங்குறதுன்றதை பற்றி தாங்க அது. அது உள்கட்சி வேலைங்க. அது எப்படி பூத் கமிட்டி போடுறதுலாம் உள்கட்சி வேலைங்க.
ம்.
அதுக்கும் மக்கள் நலனுக்கும் என்னங்க தொடர்பு இருக்கு? மக்கள் நலன்னா என்னங்க? அடுத்த பிரச்சனைக்கு ஓராண்டில் இந்த நிலத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இப்போ டீலிமிட்டேஷன் பிரச்சனை இருக்குது, இதை நம்ம எப்படி போராட்டம் முன்னெடுக்க போகிறோம்? சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்குது, எத்தனை போராட்டம் நம்ம முன்னெடுக்க போகிறோம்? மும்மொழி திணிப்பு இருக்குது, கொள்கை திணிப்பு இருக்குது, அதை நம்ம எப்படி செய்ய போகிறோம்? அதுக்கு என்னென்ன திட்டம், மாவட்டந்தோறும் எத்தனை நிகழ்ச்சி எடுக்கணும், எத்தனை போராட்டம் முன்னெடுக்கணும், இல்லை வேற என்ன இஸ்லாமியர்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது, அதை பற்றி பேசணுமா வேணாவா? இதெல்லாம் தான் நாங்கள் அரசியல். நான் பூத் கமிட்டி போடணும், யார் மூலமாக காசு கொடுக்கணும், யார் யார் இந்தந்த வேலையை பார்த்துக்கிறான்றது கட்சி வேலைங்க. அப்போ இதெல்லாம் என்ன பார்க்குறோன்னா, இவங்க இதே தான் அரசியல் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
கட்சி நலன் எப்படி அரசு மக்கள் நலனாக இருக்க முடியும்?